அவரை பெற்றெடுத்த பிள்ளைகள், அவரை பெற்றவர்கள் யார் இருக்கிறாங்க எல்லாருமே உறவுக்காரர்கள் எல்லாமே கேட்டது, ஜனாசாவை எப்போ அடக்கம் பண்ண போறோம், ஜனாசாவை எப்போ எடுக்க போறோம், ஜனாசாவை எப்போ குளிப்பாட்டுறோம். எவ்வளவுதான் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும், எவ்வளவு பேர் புகழோட இருந்தாலும், கடைசியாக இங்கு இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் சுமக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர் கடைசியில என்னன்னா ஜனாசா, அவ்வளவுதான். இந்த உலகத்துல நாம தூக்கிட்டு போகக்கூடியது வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப இப்படி அற்பமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில வாழக்கூடிய அந்த கொஞ்ச நாட்கள்ல குரோதமும் காழ்ப்புணர்ச்சியும் இல்லாம இயன்ற வரைக்கும் நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத சிந்திச்சு வாழ்ந்தோம்னா நல்லா இருக்கும். எல்லா சமூகமும் வாழக்கூடிய இந்த உலகம் நிரந்தரம்னு வாழக்கூடிய நேரத்துல இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான் மரணம் முடிவல்ல, அதுதான் ஆரம்பங்கிறது. இந்த இன்னைக்கு நாம இங்க நின்றுட்டு இருக்கிறோம். நின்றுகிட்டு இதுல இருந்து கடைசியா செல்லக்கூடிய அந்த மனிதனின் செருப்போசையை அந்த ஜனாசா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் கடைசி அவர்கள் கேட்கக்கூடிய அந்த ஓசை. அதற்கு பின்னால் இருட்டான ஒரு ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழணும். அதன் பின்னால் மலக்குகளுடைய விசாரணை, அதன் பின்னால் அவர்கள் செய்தக்கூடிய அமல் அதன் வெளிச்சத்தை ஏற்படுத்தும். அதன் பின்னால் அல்லாஹ் எழுப்பும் பொழுது மறுமையின் உண்டான அந்த வாழ்க்கை. அப்ப அந்த மறுமை விசாரணை எட்டுகின்ற வரைக்கும் அவருடைய வாழ்க்கை இந்த மண்ணறையை நோக்கி தான் இருக்கும். இப்ப வாழக்கூடிய இந்த உலகத்துல நாம எப்படி வாழ்ந்தாலும் மரணிக்கின்ற பொழுது படைத்தவன் திருப்தியை பெற்றிருக்கிறோமாங்கிறத நம்ம எல்லாருமே சிந்திக்கணும். வாழ்றது எப்படி வேணுமோ வாழ்ந்துட்டு போயிடலாம். ஒருவர் பார்வைக்கு இன்னொரு பார்வைக்கும் திருப்தியாக அவர் பாராட்டுற மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனா என்னுடைய மரணம் என்பது என்னையும் உங்களையும் படைத்த அந்த அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றிருக்கிறாங்கிறத எல்லாரும் கொஞ்சம் உத்து நோக்கணும். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க பேசுறவங்க அத்தனை பேரும் வரப்போறது இல்லை. மரணித்தால் நாம மட்டும்தான் தனியாக இருக்க போறோம். அப்ப இப்படியான ஒரு நிலையற்ற ஒரு வாழ்க்கையை சுமந்திருக்கக்கூடிய நாம் மரணிக்கின்ற பொழுது படைத்தவன் திருப்தியை பெற்றிருக்கிறோமா, எதை நாம் சுமந்து வந்தோம், எதை நாம் சுமந்துகிட்டு போக போறோங்கிற சிந்தனையை நம் உள்ளத்துல ஆள நிறுத்திக்கிட்டோம்னு சொன்னா நமக்குள்ள இந்த பகமை பாராட்டுதல் எதுவுமே இருக்காது. வாழ்ந்த காலத்துல சில நபர்கள் மனக்கசப்போட கூட வாழ்ந்திருக்கலாம். இன்றைய தினம் அந்த வருத்தத்தை தெரிவிப்பதற்கும் அதை கேட்பதற்கும் அவர்கள் இங்க இருக்கிறார்னா இல்ல. அப்ப என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை இன்பமயமாக வாழ்வதற்குண்டான முயற்சிகளை செய்வோம். இறந்தவருக்காக உங்களால் இயன்ற அளவு எவ்வளவு துவாக்களை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, நாம் ஒரு மனிதருக்காக கேட்கக்கூடிய துவா, நாம் என்னெல்லாம் அவர்கள் நன்மைக்காக கேட்கிறோமோ, இம்மை மறுமை வாழ்க்கைக்காக எல்லாம் கேட்கிறோமோ, நமக்காக மலக்குகள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நாம் இறந்து போய் மலக்கு நாம் இறந்து போய் தான் அல்லாஹ்வை பார்க்கணும். மலக்குகள்ங்கிறவங்க ஃபஜருக்கும் அசருக்கும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்னெல்லாம் அவர்களுக்காக நாம பிரார்த்தனை செய்கிறோமோ அது அத்தனையும் நமக்காக மலக்குகள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை கருத்துல வைத்து அவர்கள் மறுமை உலக வாழ்க்கைக்காக செய்யுங்க. விசாரணையில் அவர்கள் வெற்றி பெறணும்னு துவா செய்யுங்க. மண்ணறை இருளில் அவர்கள் வெளிச்சம் ஏற்படணும்னு துவா செய்யுங்க. அல்லாஹ் பிறகு அவர்களுக்கு புது மாப்பிள்ளையை போல அந்த விசாரணையில் வெற்றி பெற்று விட்டால் புது மாப்பிள்ளையை போல அல்லாஹ் உறங்க செய்யணுங்கிற அந்த துவாவை அவர்களுக்காக செய்யுங்க. என்னெல்லாம் ஆளை உங்களால கேட்க முடியுமோ, நீங்க என்னெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ மறுமை வெற்றிக்கு அது அத்தனையும் அவர்களுக்காக கேளுங்க. உங்களுக்காக மலக்குகள் கேட்பான். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒவ்வொரு மரணமும் ஒவ்வொரு இஸ்லாமியனின் தொடக்கமாக இருக்குது. ஆக தொடக்க வாழ்க்கையை உணர்ந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை நல்ல முறையில் வாழுமாறு கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.